திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் 40 மெட்ரிக் டன் கொண்ட தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்கு 2019ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த கிடங்கில் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருந்து நெல் மூட்டைகளை ஏற்றி சேமிக்கப்பட்டு வைக்கப்படுகிறது. இதேபோல் திருவாரூர் ரயில் நிலையம் வழியாக வெளி மாவட்டங்களுக்கு அரவைக்காக நெல் மூட்டைகள் அனுப்பி வைக்கப்படுகிறது. மற்றும் இக்கிடங்கு மூலம் நியாய விலைக் கடைகளுக்கு அரிசி உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இங்கு நிரந்தர கிடங்கு அமைக்கப்பட்டும் உரிய சாலை அமைக்காததால் 3 அடி வரை மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் மழையால் சாலை பள்ளத்தில் லாரிகள் சிக்கி வருகிறது. இதன் காரணமாக ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் லாரியை கட்டி இழுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாகனங்கள் கடும் சேதமடைந்தும் சுமை தூக்கும் தொழிலாளிகள் வேலை பாதிக்கப்படுகிறது. இதனை பாமக மாவட்ட செயலாளர் வேணு பாஸ்கரன் தலைமையில் நிர்வாக அதிகாரியிடம் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க அரசுக்கு பரிந்துரை செய்ய வலியுறுத்தினர். உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை தெரிவித்துள்ளனர். மேலும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கும் அரசு உடனடியாக உரிய பேச்சுவார்த்தை மூலம் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாவட்ட செயலாளர் உலகநாதன், பாமக மாவட்ட தலைவர் பழனி வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் கணேசன் சண்முகம், கொரடாச்சேரி தெற்கு ஒன்றிய செயலாளர் சத்தியமூர்த்தி, வடக்கு ஒன்றிய செயலாளர் முருகேசன் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
2019ஆம் ஆண்டு இது திறக்கப்பட்டுள்ளது. இதற்கு சுற்றியுள்ள சாலையை அரசு செய்து வராத காரணத்தினால் இந்த பகுதியில் சுற்றுப்புறத்தில் உள்ளது சுமார் 2 அடி 3 அடி பள்ளமாக உள்ளது. இங்கு ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் 200 லாரிகள் டிபிசிலிருந்து நெல் மூட்டையில் ஏற்றிக்கொண்டு வரார்கள். வருகிற லாரிகள் மாட்டிக்கொள்கிறது. அதை எடுப்பதற்கு ஒவ்வொரு நாளும் 2 ஜேசிபி இயந்திரத்தை வச்சு இழுத்து செல்கிறார்கள். இதை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த குடோனை உள்ள இருப்பு குடோனை சுற்றியுள்ள சாலை வசதியை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அமைத்து தர வேண்டும். அதை அமைத்து தர அரசு தவறுமானால் உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியும் உழவர் பக்க பேரியக்கம் இணைந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியாளர் முன்பு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இந்த பகுதியில் உள்ள குறைந்தபட்சம் 100க்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் ஊழியர்கள் உள்ளார்கள். அவருக்கு இங்கு நான் வரும்போது அவர்களுக்கு போதுமான ஊதிய தொகை கிடைக்கவில்லை என்று இங்கு ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்விலும் அவர்கள் இறங்கியுள்ளார்கள். அதை அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய பிரச்சனையும் இந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் மூலியமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்பதையும் எங்களோட வேண்டுகோளாக வைத்துள்ளோம். நன்றி, வணக்கம்.